ILAVALAI திருக்குடும்ப கன்னியர் மட கலைத்தூது மரியசேவியர் அடிகளார் முத்தமிழ் மன்றத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட முத்தமிழ் விழா கடந்த 4ஆம் திகதி வெள்ளிக்கிழமை பாடசாலை பிரதான மண்டபத்தில் நடைபெற்றது. பாடசாலை அதிபர் அருட்சகோதரி அமிர்தா ஆண்டன் தேவதாஸ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பாடசாலை மாணவர்களின் ஆக்கங்களை தாங்கிய கலைக்கதிர் இதழ் வெளியீடும், தமிழ் தின போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பும் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. கலை நிகழ்வுகளில் தமிழ் மொழி வளர்ச்சியில் பெரும் பங்கு வகிப்பது கலையா சமயமா எனும் தலைப்பில் பட்டிமன்றம், குடக்கூத்து, பேச்சு, கிராமிய பாடல் என்பவற்றுடன் சிறப்பு நிகழ்வாக ராவணேஸ்வரன் கூத்தும் மேடையேற்றப்பட்டன. இந்நிகழ்வில் யாழ் பல்கலைக்கழக வாழ்நாள் தமிழ் பேராசிரியர் அருணாச்சலம் சண்முகதாஸ் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், சங்கானை கோட்டைக்கல்வி பணிப்பாளர் திரு சூசைப்பிள்ளை நோபர்ட் உதயகுமார் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், யாழ் மறைமாவட்ட மறைநதி கத்தோலிக்க ஊடகமைய இயக்குனர் அருட்தந்தை ANTON STEPHEN அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து கொண்டதுடன் திருமறை கலாமன்ற பிரதி இயக்குனர் திரு ஜோன்சன் ராஜ்குமார் அவர்கள் கலந்து கலைக்கதிர் மலருக்கான நயப்புரையை வழங்கியிருந்தார்.